அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி எழுபத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூத்தி எழுபத்தி மூணாவது நாளில் தனி பாலஸ்தீனை பற்றிய முழக்கம் உலகெங்கும் பல்வேறு நகரங்களிலும் தலைநகரங்களிலும் எழுப்பப்பட்டு வருகிறது. எந்த அளவுக்கு என்றால் லண்டனை குலுங்குகின்ற அளவில் மிகப்பெரியதொரு ஊர்வலம். அதில் முதலில் நூற்றி ஐம்பது பேரை கைது செய்தார்கள். இப்பொழுது இன்னொரு முன்னூற்றி ஐம்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஆக தனி பாலஸ்தீனுக்கான மக்கள் ஆதரவு விண்முட்ட உயர்ந்து நிற்கிறது. ஆனால் இஸ்ரேல் தன்னுடைய காசா திட்டத்தை கொண்டு வருவேன் என்றுதான் இருக்கிறது. அது அங்கே எதையும் சாதிக்க முடியாது என்பதுதான் உண்மை. பழைய இராணுவ அதிகாரிகளும் இப்பொழுது இருக்கின்ற இராணுவ அதிகாரிகள் சிலரும் நேற்று இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தையும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃபீஸ் என்று சொல்லக்கூடிய பா பாதுகாப்பு மற்றும் செக்யூரிட்டி அமைச்சகத்தின் முன்பும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். முட்டாள் பயலே, இந்த முட்டாள் திட்டத்தை கைவிடு, இது ஒன்று தான் கோஷம். அடுத்து போராளிகள் தங்களையும் அவர்கள் வலுப்படுத்தியே இருக்கிறார்கள். தங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அடர்ந்து வரும் படையை எப்படி எதிர்கொள்வது என்பதை ஏற்கனவே திட்டமிட்டு இஸ்ரேலிய இராணுவம் எங்கு வந்து கூடுமோ அந்த இடங்களெல்லாம், அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாம் மிசில்களை கொண்டு இடிக்கப்படுகின்றன. குறிப்பாக காசா என்வலப் என்று சொல்லக்கூடிய அல்லது என்கிளேவ் என்று சொல்லக்கூடிய அந்த வட்டத்துக்குள்ளால் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அல்குஸ் பிரிகேட்ஸு ராக்கெட்டுகளை நாகல்வோஸ், கிஃபார் சாத் போன்ற ஆகிய இரண்டு இடங்களில் தாக்கி இருந்த கட்டடங்களை தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். சில இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே அந்த கட்டடங்களை புதுப்பித்துக் கொண்டிருந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆக இவர்கள் எங்கே வந்து குழுமி காசாவுக்குள்ளால் வர வேண்டும் என்று திட்டமிடுகிறார்களோ அந்த இடங்களெல்லாம் தாக்கப்படுகிறது. சாரால் குத்ஸு கான்யூனிஸுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பக்கத்தில் அமைக்கப்பட இருந்த ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை நேற்று அடிச்சிருக்காங்க. அதில் உள்ள ஆயுதங்கள், அதில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் எரிந்திருக்கின்றன. அடுத்து ரெண்டு மிசில்களை கொண்டு மீண்டும் காசா என்வலப்பை அல் காசம் பிரிகேட்ஸ் தாக்கியிருக்கிறார்கள். ஆக காசா என்வலப்பில் தொடர்ந்து சைரன் சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. இது இஸ்ரேலினுடைய இராணுவ மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய இராணுவத்தை ஒன்று திரட்டி கொண்டு வரக்கூடிய இடங்களெல்லாம் இப்பொழுது தாக்குதலுக்கு உள்ளாகின்றன என்பதுதான் உண்மை. அஸ்கலான், எஸ்தூன் போன்ற இடங்களில் இருந்து இராணுவங்கள் நகரக்கூடும் என்பதனால் அதை ஹூத்திஸ் வந்து தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது உணவுப் பொருட்களை கொள்ளையடிப்பவர்களில் தொடர்ந்து அவர்களை கைது செய்து அவர்களை கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் போராளிகள். நேற்று ஆறு பேரை கைது செய்து உடனேயே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து ஏராளமான பணமும் ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இப்படி போராளிகளுடைய ஆயுதங்களும் பெருகி கொண்டு இருக்கிறது, பணமும் கையில் போதுமான அளவுக்கு கிடைத்திருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் ஹமாஸ் இன்னும் சம்பளம் கொடுக்கிறது, சில வாலண்டியர்ஸுக்கு சிறப்பு சலுகைகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி இருக்கிறது. இந்த அளவுக்கு அது நம்மளுடைய பணத்தையே நம்மளுடைய முகவர்களிடமிருந்து பிடுங்கி வேலை செய்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இது இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதையும் நேற்று போராடிய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அடுத்தது அல்காசம் பிரிகேட்ஸ் சரௌனி ஹில் என்பதை மீண்டும் தாக்கியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த உயர்ந்த பகுதியில் இருந்து இஸ்ரேல் காசா சிட்டியை கையகப்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாம் என்று அங்கே இருக்க ஏற்படுத்தியிருந்த தளவாடங்களை தொடர்ந்து தாக்கி அழித்து கொண்டிருக்கின்றது. டூஃபா நெய்பர்ஹுட்டில் வந்து கொண்டிருந்த ஏபிசியை ஆர்ம்டு பர்சனல் கேரியரை அல்காசம் பிரிகேட்ஸ் லேண்ட்மைன் வச்சு தாக்கி அழித்திருக்கிறார்கள். அது தாக்கி புகைய குண்டு என்பதனால் சிலர் எரிந்து இறந்திருக்கிறார்கள், பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அவர்களை ஹெலிகாப்டரை கொண்டு வந்து மீட்க வேண்டும். ஆனால் நேற்று மாலை வரை ஹெலிகாப்டர்கள் வரவில்லை. இன்று காலையில் ஒன்று ரெண்டு ஹெலிகாப்டர்கள் வந்து அவர்களுடைய அவர்களை மீட்டு சென்றிருக்கிறது. இதில் பதினாலு பேர் ஒரு இடிபாடுகளுக்கு ஒரு கட்டடத்தின் இடிபாடுக்கு உள்ளால் சிக்கியவர்கள் இறந்தே போய்விட்டார்கள். நேற்று அவர்கள் உதவிக்கு மன்றாடி இருக்கிறார்கள். ஆனால் ஹெலிகாப்டர்களோ ரெஸ்கியூ ஆபரேஷனோ வராததினால் அவர்கள் இன்று பிணங்களாகவே ஆகியிருக்கிறார்கள். மொத்தத்தில் நேற்று மட்டும் ஒரு எழுபத்தைந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தும் காயம்பட்டும் இருப்பார்கள். ஆனால் இதனிடையே அல் ஜசீராவை சார்ந்த ஒரு நாலு பத்திரிகையாளர்களை அவர்கள் தங்கியிருந்த இடத்தில் குண்டு போட்டு அழித்து விட்டது. இதில் நாம் ஒரு வாரத்துக்கு முன்னால் அல்லது ஒரு பத்து நாளைக்கு முன்னால் அனஸ் அல் சாரியை பற்றி சொன்னோம். இவர்தான் அந்த உணவு வழங்கும் திட்டத்தில் எவ்வளவு திட்டமிட்டு கொலை நடக்கிறது, உணவு வாங்கக்கூடிய வாங்குவதற்கு வரிசையில் நிற்பவர்களை எப்படி கொலை செய்கிறார்கள் என்பதை முதலில் படம் பிடித்து காட்டினார். அதன் பிறகு கிராம பகுதிகளுக்கு சென்று அங்கே எப்படி வந்தேரிகள் வந்தேரிகளை எதிர்கொள்கிறார்கள் போராளிகள் என்பதை மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்தார். குறிப்பாக உணவு வழங்கும் திட்டம் ஒரு படுகொலை களம் என்பதை உலகுக்கு அறிவித்தவர் அனஸ் அல் சாரிஃப் தான். இதை வச்சுக்கிட்டு நத்தியானு அப்பவே சொன்னா இவனை நாங்கள் கொலை செய்திருவோம்னு சொன்னோம். ஆனால் அல் ஜசீரா அவருக்கு அவரை ஃப்ரீயாக தான் விட்டுருந்து அவருக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை. நேற்று அவர் தங்கியிருந்த டென்ட்டில் குண்டை போட்டு நாலு பேரை அழித்திருக்கிறது. இது வரைக்கும் அல் ஜசீரா என்னுடைய கணக்குப்படி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேரை ஷஹீதாக தந்துதான் இந்த உலகத்தில் செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறது. அதனுடைய சேவைதான் அதேபோல் அல் மயாதின் போன்ற இந்த இஸ்லாமிய ஊடகங்களின் சேவைதான் இந்த உலகம் முழுவதும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு பெருகி இருக்கிறது. தனி பாலஸ்தீனத்தை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நேற்று சுலாங்கியாவில் உள்ள ஒரு லேபர் யூனியன் வந்து என்ன சொல்லிருக்கீங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலுக்கு நீங்கள் வந்து டிரான்சிட்டுக்கு பேசஞ்சர்ஸ் வராங்க, அவங்களோட இவங்க பேக்கேஜை ஒரு பிளெயின்ல இருந்து இன்னொரு பிளெயினுக்கு மாற்றக்கூடிய ஒர்க்கர்ஸ், இந்த யூனியன் வந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடிய பேசஞ்சர்ஸுடைய பேக்கேஜை நாங்கள் வந்து டிராவல் எடுத்து வைக்க மாட்டோம்னு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு காசாவில் கேட்டால் காசாவில் பட்டினியால் சாவுவர்கள் இறக்கும் வரைக்கும் இந்த போர் நிறுத்தம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மக்களை அது ஊடுருவி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. அடுத்தது, நமது பாலஸ்தீன போராளிகள்லாம் சேர்ந்து ஒரு செக்யூரிட்டி பிளாட்ஃபார்ம் அல் ஹாரிஸுங்கிற பேரில் உருவாக்கியிருக்காங்க. இந்த பாதுகாப்பு தளம் என்ன செய்கிறது என்று சொன்னால், அதுக்கு அவர்கள் Palestinian resistance security platform Al Haris என்று பெயரிடுகிறார்கள். போராளிகளுடைய பாதுகாப்பு தளம். அந்த தடம் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், நேற்று இஸ்ரேல் வந்து ட்ரோன்ஸ் வழியாக சில அட்வான்ஸாக உளவு பார்க்கக்கூடிய கருவிகளை சில கட்டடங்களில் வைப்பதற்கும் சில இடங்களில் வைப்பதற்கும் முயற்சி செய்திருக்கிறது. இதெல்லாம் காசாவை முழுமையாக கைப்பற்ற போகிற திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். ஆனால் என்ன ஆயிட்டு என்று சொன்னால், இவர்கள் அந்த மெஷின்ல மெஷின் அத்தனையும் அப்படி கையில் எடுத்துட்டாங்க. அந்த ட்ரோன்ஸை துவாட் பண்ணி விட்டாங்க. அவையெல்லாம் ஹாட் காப்டர் என்று சொல்லுகிறார்கள். அந்த ட்ரோன்ஸ் நாலெண்ணம் அல் காசம் பிரிகேட்ஸால் சுட்டு வீழ்த்தப்பட்டு அவர்களுடைய கைகளிலே இருக்கிறது. அதில் என்ன தகவல் இருக்கிறது என்பதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனிடையே இஸ்ரேல் ஒன்றும் ஒன்றும் அமைதியாக இல்லை. இஸ்ரேலில் நேற்று அந்த கேப்டிவ்ஸோட ஃபேமிலி பெரியதொரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். சேனல் தேர்ட்டீன் நெத்தன்யாகுவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருந்ததால் டெல்லவியில் உள்ள அதனுடைய ஆஃபீஸை நேற்று போய் அடித்து நொறுக்கி வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. அடுத்தது டெல்லவிவ் ரோடை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியலை. அதோட அவர்கள் ஒவ்வொரு லேபர் யூனியனாக போய் எங்கள் போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு பெரிய கேம்பெயினும் பண்ணியிருக்காங்க. அதனால நிறைய அவர்களுடைய பிரச்சாரத்தையும் அவர்களுடைய வேண்டுதலையும் ஏற்று நிறைய லேபர் யூனியன், அதாவது தொழிலாளர் கழகங்கள் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கின்றன. பழைய இராணுவ அதிகாரிகள் இது ஒரு லெத்தல் பிளான், இந்த பிளான் வந்து அதாவது காசாவை முழுமையாக ஆக்கிரமித்து நீ ஒன்றும் சாதிக்க போறதில்லை, அறுநூத்தி எழுபத்தி மூணு நாளாக நீ ஒரு ஹாஸ்டேஜஸை கூட ஒன்னால் மீட்க முடியல, ஒரு நாலு பேர் வேற ஆளு ஸ்பை எல்லாம் கொண்டு வந்ததை இப்போ ஹமாஸ் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி முயற்சி எல்லாம் பண்ணால் எல்லாரும் இப்போ மீட்க வரக்கூடியவன் ஹாஸ்டேஜ் எல்லாரையும் போட்டு தள்ளிடுவோம்னா என்னால் கிட்டே போக முடியலை. நீ வந்து இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை பாதுகாப்பதில் உனக்கு எந்த விருப்பமும் இல்லை, யுத்தம் நாளுக்கு நாள் நெருங்க நடக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய ஆசையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் நேற்று வெஸ்ட் பேங்கில் ஜெரிச்சோ, ஜோர்டான் வேலி இங்கெல்லாம் இறங்கி பெரிய கலவ கலவரத்தை பண்ணியிருக்கிறார்கள். அதே போல் அல்குஸ் ஏரியாலையும் பில்டிங் இடிக்க போயிருக்காங்க. மீண்டும் ஹூத்திஸ் ஒரு தாக்குதலை நடத்தித்தான் இந்த அல்குஸ் ஏரியாவில் நடந்த பிரச்சனையும் ஜெருசலத்தில் நடந்த மிகப்பெரிய கட்டட இடிப்புகளையும் தடுத்திருக்கிறது. ஆக ஹூத்திஸோடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. தகவல்கள் அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ், அதாவது உறுதி செய்ய முடியாத தகவல்கள் என்ன சொல்கின்றன என்று சொன்னால், ஹூத்திஸ் இந்த முழுமையான காசா திட்டத்தை எப்படி முறியடிப்பது பற்றி ஆலோசித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது. அடுத்தது ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், அது முஸ்லிம்களோட ஐநா என்று நான் அழைப்பது வழக்கம். அதே மாதிரி Gulf Cooperation Council, Arab League, இவங்க எல்லோரும் காசா பிளானை பயங்கரமாக காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு திட்டத்தை கண்டித்திருக்கிறார்கள். இந்த கண்டனத்தால் எந்த புண்ணியமும் கிடையாது. ஏனென்றால் இந்த இவர்களுடைய பணம் பெரிய அளவு இன்னும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். எகிப்து வந்து இன்னும் இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்குறான். பணம் கொடுக்கறது என்ன கேர் ஆஃப்லன்னா ஆயில் கே நேச்சுரல் கேஸ் எக்ஸ்போர்ட்டுன்னு. நேச்சுரல் கேஸ் ஏரியாவை நேற்று ஹூத்திஸ் அடித்து துவம்சம் பண்ணி விட்டாங்க. இன்னைக்கு அதே ஏரியாவை தாக்கி இருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து இந்த யுத்தம் வேறு ஒரு பரிணாமத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. போராளிகள் தங்களுடைய போர்க்குணத்தையோ தங்களுடைய சண்டையிடும் திறனையே கொஞ்சம் குறைத்து கொண்டதாக தெரியவில்லை. புது புது யுக்திகளோட வந்து இவர்களை தாக்குவார்கள். இதில் நெதன்யாகு முழுமையான தோல்வியை சந்திப்பார் என்று எல்லோரும் அவர்களுடைய நாட்டில் உள்ளவர்கள் கூட, நேற்று உலகத்தில் நடந்த போராட்டங்களில் எல்லாம் அதிகமான போராட்டம் மக்கள் குழுமினது இஸ்ரேலில் தான், நெதன்யாகுவை கீழே இறக்க சொல்லி. ஆக இந்த அத்தனை பேரும் எதுக்கின்ற நேரத்திலும் எனக்கு யுத்தம் வேண்டும் என்று பிணந்திலை கழுகாக அளந்து கொண்டிருக்கிறார். அது என்ன, எதை அவர் கடைசியில் உண்ணப் போகிறார் என்பதை பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.